அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். அறிவு எனும் அமுதை புகட்டு, அறியாமை இருளை விரட்டு, பரிவுதவள் சரஸ்வதி தாயே, எமக்கு படிப்பு சொல்லி கொடுப்பவள் நீயே. விரிந்த வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் தலைவியே, வித்தகராய் பக்தர்களை விளங்க வைக்கும் இறைவியே, தரிசிப்போர்க்கு ஞானம் தனை தானம் தரும் துணைவியே, தங்கமுத்து மரகத பொன் மகுடம் புனைந்த முதல்வியே, அறிவு எனும் அமுதை புகட்டு, அறியாமை இருளை விரட்டு. எரிய வைப்பாய் நெருப்பினிலே பகைமை வஞ்சம் சதியினை, மறை ஏட்டை கரத்தில் தாங்கிய நீ முதிரவையம் மதியினை, நேர்வழியில் நடக்க வைப்பாய் எங்களின் சந்ததியினை, எங்கள் நெஞ்சின் சஞ்சலத்தை நீக்கி வழங்கிடு நிம்மதியினை. அறிவு எனும் அமுதை புகட்டு, அறியாமை இருளை விரட்டு. சரித்திரத்தை யாம் படைக்க உதவும் முன்பேர் சொல்லியே, தொழுவோம் சமுத்திரமாய் பதிமளிக்கும் சகலகலாவல்லியே, தரித்திரங்கள் அனைத்தையும் உன் திறத்தா வெட்டி தள்ளியே, இந்த தரணியில் விசித்திரம் செய்த முதைத்து புசிக்க வழங்கு லியே. அறிவு எனும் அமுதை புகட்டு, அறியாமை இருளை விரட்டு, பரிவுதவள் சரஸ்வதி தாயே, எமக்கு படிப்பு சொல்லி கொடுப்பவள் நீயே. அறிவு எனும் அமுதை புகட்டு, எங்கள் அறியாமை இருளை விரட்டு. நன்றி, வணக்கம்.